பல வீடுகளில் ஒட்டடிக்கும் போது இந்த பகுதியில் உடஞ்சிரும். அதை எப்படி ரொம்ப ஈஸியாக சரி பண்றதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு போல்டு, ஒரு நட்டு, ரெண்டு வாசர் எடுத்துக்கோங்க. இவ்வளவும் அஞ்சு ரூபாய் அல்லது ஆறு ரூபாய்க்குள்ள தான் வரும். அடுத்ததா Plastic Bottle உள்ள இந்த மாதிரி ஒரு மூடியை எடுத்து அதோட நடு பகுதியில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த போல்டை ஹீட் பண்ணி அதில் ஓட்டை போட்டுருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு ஓட்டை போட்டாச்சு. அடுத்ததா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க போல்டுல வாசர் ஒன்று மாட்டிக்கோங்க. அப்புறமா மூடியை இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. அதுக்கு மேல வாசர் ஒன்று மாட்டி நட்டை வச்சு டைட் பண்ணிருங்க. இப்போ இந்த பகுதி சூப்பரா ரெடி ஆயிட்டு அடுத்ததா உடஞ்ச அந்த அடிப்பகுதியில ஹோல் இருக்கு, அதுல M seal வச்சு நிரப்பிடுங்க. அடுத்ததா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மூடி பகுதியை இப்போ திருக்கிற மாதிரியே இந்த மாதிரி ஃபுல்லா திருக்கி மாட்டிருங்க. அதே மாதிரி சைட்ல நீண்டுட்டு இருக்க இந்த M seal இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க. அடுத்ததா அந்த M seal காயிற வர வெயிட் பண்ணுங்க. அந்த நேரத்துல உடஞ்ச இன்னொரு பகுதியில சைக்கிள் டியூப் அல்லது பைக் டியூப்பை சின்னதா கட் பண்ணி இந்த மாதிரி சுத்தி கெட்டிக்கோங்க. அடுத்ததா இந்த மாதிரி சின்ன Plastic Bottle எடுத்து இந்த அடிப்பகுதியை கட் பண்ணிருங்க. அடுத்ததா நம்ம வெட்டி வச்சிருக்க இந்த பாட்டிலை இந்த பகுதிக்கு மேல வச்சு சுற்றிலும் கொஞ்சமா ஹீட் பண்ணிருங்க. தேவையான அளவு ஹீட் பண்ணதும் இந்த மாதிரி தண்ணியில நனைச்சிருங்க. அதே மாதிரி ஹீட் பண்ணும் போது இதுக்கு கீழே தான் ஹீட் பண்ணணும். மேலே ஹீட் பண்ணும் போது அதோட வடிவம் மாறிடும். ஒருவேளை நீங்க டியூப் வைக்காம டைரக்டா பாட்டில இது மேலே வச்சு ஹீட் பண்ணீங்கன்னா இந்த Plastic Bottle சரியான பிடிமானம் கிடைக்காம இதுல இருந்து உருவிட்டு வந்துடும். இப்போ இந்த பகுதியில நம்ம கையில வச்சிருக்க மூடியை வச்சு நல்லா டைட் பண்ணிருங்க. இப்போ நமக்கு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதோட அவுட்புட் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்தாலே தெரியும், நம்ம புதுசா வாங்கினதை விட இந்த உடஞ்ச பகுதி நல்லாவே ஸ்ட்ராங் ஆயிட்டு. இப்போ நமக்கு இதுல மொத்த செலவு பார்த்தீங்கன்னா மொத்தமே பதினஞ்சு ரூபா தான். M seal ஒரு பத்து ரூபா, போல்டு நட்டு வாசர் ஒரு அஞ்சு ரூபா.